அதான் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் நேற்று பேசுனது நீங்க கேட்டிருப்பீங்க.
நான் என்ன பண்ணேன்?
நாங்களும் நல்ல எண்ணத்தோட செய்யறதுல இருந்துட்டு இருந்தோம்.
ம்
உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போட்டு இருப்போம், நாங்கள் என்ன செய்ய முடியும், கையேறு நிலையில நாங்கள் இருக்கிறோம், செய்ய முடியல என்ற தவிப்பு அப்படின்றத அவர் வெளிப்படுத்துறாரு.
ம் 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 இது
அது உண்மைதானே? அது நம்ம அவர் செய்யணுன்ற எண்ணத்தோட இருக்கிறாரு. நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு என்றப்ப அதை நடத்த முடியாது இல்ல?
நீதிமன்றத்துக்கு போக வச்சது யாருங்கிறதா முதல் கேள்வி.
யாரு
நீதிமன்றத்துக்கு போக வச்சது யாரு?
ம்
முதல் முதல்ல இந்த 10.5% இடஒதுக்கீட்டுக்கான எதிர்ப்பு குரல் எங்க இருந்து வருதுன்னா, Stalin அவர்களோட மனைவி துர்கா Stalin அவர்களோட தம்பி ஜெயராஜமூர்த்தி என்கிற மருத்துவர் ஜெயராஜமூர்த்தி வந்து தஞ்சாவூர்ல ஒரு கூட்டம் ஒண்ணு போடுறாரு, இசை வேளாளர் சங்க கூட்டம் ஒண்ணு போடுறாரு.
ம் ம்
அதுல அன்பில் மகேஷும் போய் கலந்துக்கிறாரு, அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷும் கலந்துக்கிட்டு அந்த கூட்டத்துல முத முதல்ல ஜெயராஜமூர்த்தி வந்து இந்த 10.5% ஒரு ஜாதிக்கு மட்டும் 10.5 கொடுத்துட்டீங்கன்னா எம்பிசி 20% மித்தி இருக்க 107 110 சாதிகளும் வந்து மிச்சம் 9.5% பகிர்ந்துக்கணுமான்னு சொல்லி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கிளப்புறாரு.
ம் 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 ம்
இதன் ஊடாக அவர்கள் ஒரு கூட்டத்தை திரட்டி பல்வேறு சமுதாயத்தை சேர்ந்த லெட்டர்பாடி இயக்கங்களை திரட்டி இவர் தான் வந்து வழக்கை வந்து முன்ன கொண்டு போறாரு.
யாரு?
Stalin ஓட மச்சான், Stalin ஓட மச்சான் ஜெயராஜமூர்த்தி தான் வன்னியர்கள் சொந்த மச்சான், துர்கா Stalin ஓட கூட பிறந்த சகோதரர் தான்.
ம் சொந்த மச்சான், ம்
அந்த வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டை கெடுப்பதற்கான வழக்கை முன்னின்று நடத்துவது யாருன்னா Stalin ஓட மச்சான். அதாவது இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு சொல்றது Stalin, அதே கோர்ட்டுக்கு போறது.
சரி, இந்த இடத்துல ஒரு கேள்வி. ம்
அந்த இடஒதுக்கீடு தடுக்கணுங்கிறது யாருன்னா Stalin ஓட மச்சான்.
சரி, இந்த இடத்துல ஒரு குறுக்கு கேள்வி. அவருக்கு என்ன தேவை வந்தது? அவருக்கு இதுல என்ன பாதிப்பு? இந்த சமூகம் பெரும் சமூகமா இருக்குது, இவங்க கேட்கறாங்க, அது ஏன் அவர் தடுக்கணும்? என்ன நோக்கம்?
Stalin பின்னால இருக்கலாம்னு நினைக்கிறோம்.
ம்
Stalin பின்னால இருக்க முடியும். அதாவது Stalin ஆ ஒரு மச்சான சண்டையில இருக்காங்க, பிரச்சனை மாமன் மச்சான் பிரச்சனையில இருக்காங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேரும் நல்ல பேசிக்கிற டேர்ம்ஸ்ல தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ராஜமூர்த்தி அவர்கள் VHS voluntary health சர்வீசஸ்ல வந்து ஒரு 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 உயர்மட்ட ஒரு ஊழியராக இருக்கக்கூடியவரை வந்து DMS என்று சொல்லக்கூடிய டைரக்டரேட் ஆஃப் மெடிக்கல் சர்வீசஸோட இயக்குனராக, தமிழ்நாடு மருத்துவ சேவை இயக்குனரகத்தோட இயக்குனராக வந்து Stalin அவர்கள் வந்து அவங்களோட கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ணுது.
ம் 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 கொண்டு வராங்க. சரி.
அப்போ அந்த அந்த வழக்கை நடத்தியவருக்கு, அந்த வழக்கை நடத்தி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கெடுத்தவருக்கு ஒரு சன்மானம் மாதிரி தமிழ்நாடு மருத்துவ சேவை இயக்குநரகத்தோட இயக்குனர் பதவி வந்து Stalin அரசு கொடுக்குது.
ம் ம் ம்
அப்படிங்க
அதாவது வன்னியர் மக்களுக்கான இடஒதுக்கீடை தடுத்ததற்காக இந்த பதவி உயர்வு.
சன்மானம் மாதிரி தான் நம்ம அதை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
ம் சரி.
அந்த மாதிரி தான் அதை கொடுக்குறாங்க.
ம்
அப்போ இது எல்லாத்துக்கும் பின்னாடி Stalin திட்டமிட்டு தான் செயல்பட்டு இருக்காரு.
ம்
எதுக்குன்னா சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஆர்டர்ல வந்து சுப்ரீம் கோர்ட் தெளிவாவே சொல்றது என்னன்னா, இந்த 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 மாநில அரசு வந்து இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான எல்லா உரிமையும் இருக்கு அப்படிங்கிற சுப்ரீம் கோர்ட் திரும்ப திரும்ப சொல்றாங்க.
ம் ம்
341வது சட்டப்பிரிவு 342A இதன் அடிப்படையில எந்தெந்த சமுதாயத்துக்கு என்னென்ன இடஒதுக்கீடு கொடுக்கலாங்கிறது மாநில அரசுக்கு இருக்குது.
ம் ம்
102வது சட்ட திருத்தம் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் வந்து எந்தெந்த community socially and educationally backward classes அப்படிங்கிற பிரிவினை செய்வதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு 2018 வந்த 102வது அமெண்ட்மெண்ட் வந்து சொல்லுது. ஆனா 105வது அமெண்ட்மெண்ட் அதை ரிவர்ட் பண்ணுது, மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லுது. ஆனா இது ரெண்டுமே பிரச்சனையே இல்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஏன்னா 105வது 2வது அமெண்ட்மெண்ட் ரெண்டுமே பேசுறது SEBC, socially and educationally backward classes அப்படிங்கிற குடியரசுத் தலைவரோட அதர் ஓபிசிஸோட பட்டியல் அது.
ம்
அந்த பட்டியல்ல யாரை சேர்க்கலாம் நீக்கலாங்கிற பேச்சுவார்த்தை தான் இது.
ம் ம்
அந்த பட்டியல் பிரசிடென்டோட எஸ்சிபிசி லிஸ்டே நான் ரெடி ஆகல.
ம்
அதனால இது ரெண்டுத்துலயும் இந்த தமிழ்நாடு அரசு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறது இந்த பட்டியலே தொட போறதில்லை.
ம்
ஏன்னா ஒரு பட்டியலே தயாரில்லை. அதனால இடஒதுக்கீடு கொடுக்கலாம், தப்பு இல்லைன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லுது.
ம்
சுப்ரீம் கோர்ட் சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, ஆர்டிகல் 15/4 16/4 இது உட்பட இந்திரா சாஹ்னி வழக்குல கொடுத்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய சமுதாயங்கள், ஒரு எம்பிசியோ பிசியோ எஸ்சியோ எஸ்டியோ அந்த அந்த ஒரு தொகுப்புக்குள்ள இருக்கக்கூடிய மக்களுக்கு உள்ளார அந்த தொகுப்போட இடஒதுக்கீட்டை கூட்டாம குறைக்காம அவங்களுக்குள்ளார பிரிச்சு கொடுக்கறதுக்கு மாநில அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது.
ம் ம் ம்
ஒரு சமுதாயத்தை எம்பிசி இல்ல நீ போய் பிசில உட்காரு, நீ பிசில நீ போய் எஸ்சில உட்காருன்னு சொல்றதுக்கு தான் மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாது.
ம்
ஆனா ஒரு பிசி உள்ளார இருக்கிற 10 சமுதாயத்துக்கு அந்த மொத்த பிசியோட 20 30 அந்த சதவீதத்தை அவர்களுக்கு பிரித்து வழங்குவதற்கு மாநில அரசுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்களுக்கு முழு அதிகாரம் இருக்கு.
அதுல பிரச்சனை இல்லை. ம்
இதுல சுப்ரீம் கோர்ட் சொன்ன ஒரே அப்ஜெக்ஷன் என்னன்னா, ஜனார்தன் கமிஷன், அந்த கமிஷனோட மெம்பர்ஸ் வந்து இதெல்லாம் ஆன்டிக்வேட்டட் டேட்டா, ரொம்ப பழமையான தகவலா இருக்கு, என்னால அதை எடுத்து ரொம்ப வருஷங்கள் ஆச்சு, வீடு வீடா டோர் டு டோர் ப்ராப்பரான ஒரு சர்வே எடுக்கல, அந்த டேட்டா வச்சு இதை கொடுக்க கூடாதுன்னு அந்த மெம்பர்ஸ் அப்ஜெக்ஷன் பண்ணாங்க.
ம் ம் ம்
அதே மீறி இந்த ஜனார்தன் கமிஷனோட ரிப்போர்ட் பாஸ் ஆகி அந்த ரிப்போர்ட்டை நீங்க பேசிஸா வச்சு ஒரு இடஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்க, இது antiquated data, state can collect latest data and pertinent data and provide the reservation அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது.
ம் ம் ம்
மாநில அரசு இன்னைக்கு தேவையான இன்னைக்கு பொருத்தமான நிகழ்கால தரவுகளை திரட்டி இந்த இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வந்து கிளாரிஃபை பண்ணுது.
ம்
அப்போ மாநில அரசை செய்ய சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. அதை இவங்க எப்படி கொண்டு போறாங்கன்னா, மாநில அரசை செய்யக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னதா இவங்க கொண்டு போறாங்க. அல்ல,
அல்ல, ஏன் அந்த முரண்பாடு ஏன் அப்படி இவங்க சொல்லணும்?
போய் கூச்சப்படும்.
தெளிவாக சொல்லி இருக்கிறது.
இப்ப என்னன்னா இந்த
என்னத்துக்கு இப்படி மாத்தணும்? இவங்களுக்கு தேவை என்ன இருக்கு? உங்களுக்கு நல்லது செய்யணும் தான் அறிவிக்கிறாங்க.
இவங்க
கடந்த தேர்தலின் போது இதுதான் வாக்குறுதி. அதிமுக அரசு சொல்லிவிட்டாலும் கூட நாங்கள் தான் நடைமுறைப்படுத்துவோம் சொல்லி ஓட்டு கேட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? ம்
இது நடைமுறையில எப்படி புரிஞ்சுக்கணும்னா, திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே வந்து பண்ணையார்களின் கட்சி தான்.
ம்
நம்ம தெரிந்தோ தெரியாமலோ அவங்க எல்லாரையும் சேர்ந்து அரசியல் செய்ய வேண்டிய சூழல்ல வந்து தமிழ் சாதிகளோட கட்சிகள் எல்லாருமே இருக்காங்க.
ம் ம்
தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் எல்லாருமே அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்காங்க. இப்ப ரெண்டு பேருக்குமே வன்னியர்களுக்கு செய்யணும் அப்படின்னோ பட்டியலின மக்களுக்கு செய்யணும்னா அவங்களுக்கு எந்த வித ஆர்வமும் கிடையாது.
ம் ம்
அப்படி வந்து வன்னியர்களுக்கு செய்யணும்னு நினைச்சிருந்தா அதிமுகவுக்கு நம்ம இடவங்கள்லாம் விட்டு கொடுத்து கடைசி நேரம் வரைக்கும் அவங்கள ப்ரெஷர் பண்ணி அந்த இடஒதுக்கீட்டை வாங்கணும்னு அவசியமே கிடையாது.
ம்
பல கோடி வன்னியர்கள் அதிமுக வாக்களிக்கிறாங்க. அவங்களே முன் வந்து முன்னாடியே அதை கொடுத்துருக்கலாம்.
ம் ம்
அவங்க ஆட்சி காலத்துக்குள்ளாரே அதை வந்து ஸ்திரம்பட நடத்தி கூட இருக்க முடியும்.
செய்திருக்கலாம். ம்
செய்து அவங்க அது கொடுக்கறதுல அவங்களுக்கு விருப்பம் கிடையாது, திமுகவுக்கும் விருப்பம் கிடையாது.
ம்
அந்த வகையில திமுகவுக்கு சொல்லப்போனா இன்னும் ஒரு கட்டமா மேல போய் கொடுக்க கூடாதுங்கிற அஜெண்டா வந்து திமுகவுக்கு இருக்கு.
ம் ம்
அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி அந்த இடஒதுக்கீட்டை கொடுப்பாங்க? அதை தடுக்கணுங்கிறது தான் அவங்களோட திட்டமாவே இருக்கு. அதனாலதான் இந்த சுப்ரீம் கோர்ட் சொல்லக்கூடிய கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அல்லது என்யூமரேஷன் ஆஃப் டேட்டா அப்படிங்கிறது வந்து வீடு வீடா கதவை தட்டி டேட்டா எடுக்கிற வேலையே கிடையாது.
ம்
மாநில அரசு கிட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய பல்வேறு துறை சார்ந்த தரவுகள், ஹையர் செகண்டரியில படிக்கக்கூடிய மாணவர்களோட ஜாதிவாரி பட்டியல் என்ன, காலேஜ்ல ஹையர் எஜுகேஷன்ல படிக்கக்கூடிய மாணவர்களோட ஜாதிவாரி பட்டியல் என்ன, அரசாங்கத்தோட பல்வேறு தொகுப்புல group A, group B, group C, group டில வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களோட ஜாதிகள் என்ன அப்படிங்கிற டேட்டாவை எடுத்து பார்த்து இப்ப அவங்க ரெப்ரசன்டடா அண்டர் ரெப்ரசன்டடா, அவர்களோட போதுமான பிரதிநிதித்துவம் இருக்கா இல்ல குறைவா இருக்கா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு மாநில அரசுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் கூட ஆகாது.
ம் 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 அதுலயே இருக்கும். ம் ம் இல்லையா? ம் ம் ஒரு வாரம் கூட ஆகாது.
ஒரு வாரம் கூட ஆகாது.
ம்
எல்லா ரெக்கார்ட் எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்ட் ரெக்கார்டு தானே. இப்பெல்லாம் புக்கை போட்டு ரெக்கார்டு போட்டு லாக் புக்கை போட்டு போறது இல்ல, கம்ப்யூட்டர்ல தட்டினா ஃபில்டர் பண்ணா எடுத்துட்டு போறாங்க.
ம்
எக்ஸல் ஷீட்ல போட்டு எடுக்கிற சாதாரண வேலை.
ம்
ஒரு சாதாரண ஒரு பிகாம் கிராஜுவேட் விட்டீங்கன்னா கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ்க்கு ஆக்சஸ் கொடுத்தீங்கன்னா 4 நாள்ல எடுத்துருவாங்க மொத்தமா.
ம்
துறை வாரியா பாத்தீங்கன்னா ஒரு துறைக்கு 2 நாள் 3 நாள் கூட ஆகாது. பேரலா எல்லாரும் பண்ணாங்கன்னா இன்னைக்கு சொன்னீங்கன்னா ஒரே வாரத்துல எல்லா ரெக்கார்டும் திரும்ப வந்துருங்கும் போது இந்த மக்களுக்கு போதுமான இடஒதுக்கீடு இருக்கா இல்லையாங்கிறத அதை வச்சு அவங்க ப்ரூவ் பண்ணிருக்க முடியும்.
ம்
அதை அவங்க பண்ணல. பண்ணாம என்ன பண்றாங்க, அந்த 2022 மார்ச் 31 வந்து அந்த சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பு வந்து இந்த வர 24ஆம் தேதி டிசம்பர் 24ஆம் தேதியோட 1000 நாட்கள் ஆகுது, 1000 டேஸ் ஆகுது.
ம் ம் ம்
10 நாள்ல பண்ண வேண்டிய வேலையை 1000 நாட்களாகி இவங்க பண்ணாம தொடர்ந்து திமுகவினர் அவங்களோட பிரச்சாரகர்களை 200 ரூபாய் உடன்பிறப்புகளை வச்சு சோசியல் மீடியாலையும் டிவி டிபேட்லயும் பல்வேறு சேனல்லையும் உட்காந்து இந்த இடஒதுக்கீடு மாநில அரசு கொடுக்க முடியாதுன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
உடனே என்ன பண்றாங்கன்னா, பீகார் மாநிலத்துல நடந்த பிரச்சனையை வந்து மேற்கோள் காட்டி பீகாரோட ஜாதிவாரி கணக்கெடுப்பு அதன் அடிப்படையிலான இடஒதுக்கீடு எப்படி சுப்ரீம் கோர்ட் நிறுத்துச்சோ அதே மாதிரி இதையும் பண்ண முடியாதுங்க.
ம் ம்
பீகார்ல அவர்கள் செய்தது ஒரு குறிப்பிட்ட ஜாதியை ஒரு குறிப்பிட்ட பிரிவுல இருந்து இன்னொரு பிரிவுக்கு கொண்டு போறாங்க. இவங்க பிசி கிடையாது, இவங்க ஓபிசின்னு சொல்றாங்க.
இல்ல, அதையே தெளிவா உடைச்சிட்டாங்க நிறைய பேர் சமூக வலைத்தளங்கள்ல.
அண்ட் அந்த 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 இடஒதுக்கீட்டோட மொத்த எண்ணிக்கை அந்த சதவீதத்தை அதிகப்படுத்துறாங்க.
ம்
அது ரெண்டுத்தையும் வந்து செய்யறதுக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது.
ம் அது வந்து வேற, இது வந்து வேற.
அது வேற, இது வேற. ஏன்னா இது பொதுவாகவே பொதுவா திமுக காரங்க கொஞ்சம் கூட கூச்சப்படாம பளிச்சுன்னு மூஞ்சிக்கு நேரா பொய் சொல்றவங்க.
ஒரு சமூகத்துக்குள்ள. ம்
நம்ம எல்லாமே ஒரு பொய்யை சொல்லணும்னா யோசிப்போம், பாதி ஒத்துக்கிட்டு பாதியாவது மறைச்சு சொல்லாமான்னு யோசிப்பாங்க.
ம்
திமுகவினருக்கு அந்த கூச்ச நாச்சமே கிடையாது.
ம்
கூச்சப்படாம பொய் சொல்றவங்கிறதுனால முதல்வர் முதல் கவுன்சிலர் வரை, டிவியில உட்காரக்கூடிய செய்தி தொடர்பாளர்ல இருந்து டீ கடையில உட்காந்து பேசுற திமுக காரர் வரை எல்லாரும் ஒத்தாப்புல ஒரே பொய்ய கூசாம திரும்ப சொல்லுவாங்க.
ம் ம் ம்
நீங்க வந்து இந்த தரவுகள் பேசி, அந்த சட்டப்பிரிவுகள் பேசி, ஆர்டிகல் நம்பர் பேசி, சப்செக்ஷன்ஸ் பேசி, டேட்டா ரெக்கார்ட்ஸ் பேசுனீங்கன்னா உடனே வந்து நீங்க ஜாதி வெறி பிடிச்சவங்க, வன்னியர் சொத்து வாரி என்னாச்சு, டாக்டர் எவ்வளவு சம்பாரிச்சாரு அப்படின்னு எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க.
ம்
பேச்சு வந்து திசை திருப்பி கொண்டு போயிடுவாங்க.
ம் இதுக்கான பதில் வராது.
வரவே வராது.
ம்
எதுக்கு இதுக்கு மட்டும் இல்லை, எதுக்கான பதிலுமே வந்து திமுகவினர்ட்ட வந்து வரவே வராது. அவங்க எல்லாருமே பொய் சொல்லி ஏமாத்துறதே ஒரு தொழிலாவே செய்யறவங்க.
ம்
திமுகவினரோட பண்பாட்டோடய கலந்து போச்சு இந்த பொய் சொல்லி சமாளிக்கிறதுங்கிறது.
ம்
நேற்று ஒரு விவாத நிகழ்ச்சியில நான் தெளிவாவே கேட்கிறேன், இடஒதுக்கீடு மாநில அரசு கொடுக்க முடியாதுன்னா அந்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவு கொடுத்த 87 பக்க அறிக்கையில எத்தனாவது பக்கத்துல, எத்தனாவது பேரால, எத்தனாவது லைன்ல ஸ்டேட்டுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லியிருக்குன்னு கேளுங்க.
சொல்லியிருக்காங்க.
நான் கெஞ்சிறேன், கதறேன், ஒருத்தர் கூட பதில் சொல்ல மாட்டாங்க.
ம் ம்
திமுக சார்பா வந்து பேசக்கூடிய யாருமே அதை பத்தி பதிலே சொல்லாம இங்க இருந்து அங்க போறாங்க, இங்க போறாங்க, நீங்க போறாங்க, எல்லா இடத்துக்கும் போறாங்க, இங்க வரவே மாட்டாங்க.
ம் பீகார் போவாங்க, மத்திய பிரதேசம் போவாங்க, எல்லா இடத்துக்கும் சுத்துவாங்க, இங்க வர மாட்டாங்க. ம்
சோ அப்ப இந்த மொத்த விஷயமே நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா திமுக அரசு திட்டமிட்டு இதை மறைப்பது மட்டும் இல்ல, இதை தடுக்கவும் செஞ்சிருக்காங்க.
ம் ம் ம்
ஏன்னா ஒரு Stalin ஓட குடும்பத்திலிருந்தே ஒரு எதிர்ப்பு வருதுன்னா குறைஞ்சபட்சம் யோசிச்சு பாருங்களேன், இதை கொடுக்கணுங்கிற சிந்தனை Stalin உக்கு இருந்ததுன்னா அவரோட மச்சான் தானே கூப்பிட்டு பேசியிருப்பாரா, எதுக்கு இந்த வழக்கை போடுறீங்க, இந்த மக்கள் ஏழை மக்கள் கஷ்டப்படுற மக்கள், அவங்களுக்கு இந்த இடஒதுக்கீடை கொடுக்கணும், அதை நீங்க ஏன் தடுக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருப்பார்.
ம் எதுக்கு இந்த வழக்கு போடுறீங்க, இதில் என்ன தேவை, நமக்கு என்ன வந்தது?
சரி, நீங்க மச்சானா கூட கேட்க வேணாம், ஒரு மாநில முதல்வராக பல்வேறு சமுதாயங்கள் வந்து அதிருப்தியில இருக்காங்க, நம்மளை ஏமாத்திட்டாங்களோ, நம்ம இடஒதுக்கீடு எடுத்து இன்னொருத்தர் கொடுக்குறாங்களோன்னு அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னா அந்த டேட்டா அந்த மக்களுக்கு விளக்கம் சொல்லி அந்த மக்களை சமாதானப்படுத்த வேண்டியது ஒரு அரசோட கடமை தானே.
ம் ம்
இப்ப ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அருந்ததியர் உள்ஒதுக்கீடு வந்து தவறுன்னு சொல்லி ஒரு பிரிவு பட்டியலின மக்கள் வந்து அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா இந்த பகையை வளர விடாமல் ரெண்டு தரப்புலையும் கூட்டு பேசி ரெக்கார்ட்ஸ் என்ன, நிலைமை என்ன, அவங்களோட பொருளாதார கல்வி சூழல் என்னங்கிறத புரிய வச்சு இது சரியா தவறாங்கிற விலைக்கு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டி அமைதியை நிலைநாட்ட வேண்டியது அரசாங்கத்தோட வேலை தானே.
ம் ம்
இதுவே ஒரு சாம்சங் மாதிரியான பெருநிறுவனத்துக்கு எதிராக தொழிலாளர்கள் போராடுறாங்கன்னா அவங்கள போராட்டத்துன்னு அப்படியே இவங்க விடுறதில்லை, அவங்களுக்கு கூட்ட சமாதானப்படுத்துறாங்க.
ம்
ஏன்னா அந்த போராட்டம் ஒரு பெருமுதலாளியை பாதிக்குது, பெருமுதலாளியோட தயாரிப்பு அவனோட தொழிற்சாலை நின்று போகுது.
ம்
இந்த மக்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்கன்னு உதாரணமா எம்பிசில வன்னியர்களும் வன்னியர் அல்லாத மக்களும் ஒரு பகையோட அப்ரோச் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சமுதாயத்துல ஒரு அமைதி இல்லாத சூழல் நில, அது அவங்களுக்கு நன்மை தான்.
அது அவங்களுக்கு நன்மை தானே.
இதுதான் வந்து திராவிடத்தனம்ங்கிறது, இதுதான் ஒன்னா இருந்துடக்கூடாதுங்கிற.
நீங்க ஒன்னா இருந்துடக்கூடாது.
ஏன்னா இவங்க எல்லாம் ஒன்னா இருந்தாங்கன்னா நீ யாருன்னு திமுக கேள்வி கேட்பாங்க, Stalin ஐ கேள்வி கேட்பாங்க, நீ எப்படி இசைவேலாளர் ஆனன்னு கேட்பாங்க, உங்க குடும்பம் வந்து ஆந்திரால இருந்து ஓங்கோல்ல இருந்தானே வந்துச்சு, நீங்க தெலுங்கு தானே உங்களோட பூர்வீகம், நீங்க எப்படி தமிழ் ஜாதி எப்படி மாறினீங்க, நீங்க எப்படி உங்க அப்பா எப்படி தமிழின தலைவரா மாறினார்லாம் கேள்வி கேட்போம்.
ம் ம் ம்
இந்த கேள்வி கேட்க கூடாதுன்னா நம்ம பிஸியா இருக்கணும்ல, அதுக்காக நமக்குள்ள சண்டை மூட்டி விடுறதுக்கான வேலை செய்யறாரு.
ம்
அன்பார்ச்சுனேட்லி ரொம்ப துரதிருஷ்டவசமாக இந்த அஜெண்டால திமுகக்காக முக்கியமா வேலை செய்யக்கூடிய ஆளாக அண்ணன் thirumavalavan அவர்கள் இருக்கிறாரு.
ம் ம் ம்
அவர் தான் இந்த கேள்விகளை முன்னின்று கேட்கணும்.
ம்
எம்பிசி எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து பொருளாதார சூழல்ல பெரும்பாலும் எல்லாம் ஒத்துதான் இருக்காங்க.
ம்
இந்த இந்த மாதிரியான இந்த இந்த கான்ஸ்பெரிசி, இந்த இவங்க பண்ணக்கூடிய இந்த சதி திட்டங்கள் எல்லாம் பாதிக்கப்பட போறது இந்த வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருபெரும் சமுதாயம்.
ம்.